Cold, fever, cough, body pain இருக்கிறவங்களுக்கு இந்த சூப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை காலத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான recipe. Hello friends, welcome to Sneha's Cooking Diary. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு பீஃப் சூப் தான் செய்ய போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு கோல்டு, ஃபீவர், காஃப் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சூப் செஞ்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு இதமாக இருக்கும். இப்போ அது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம் வாங்க. இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவு போன் எடுத்திருக்கேன். போனு ஃப்ளஷ்ஷு சேர்ந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப் செய்ய பொருளை தட்டிக்கலாம். பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவு பெப்பர், சீரகம் அது 1 டீஸ்பூன் போட்டுங்க. சோம்பு, மிளகு, சீரகம், சோம்பு போட்டோம். ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி, 4 பல் பூண்டு. இப்போ இது எல்லாமே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவும் போடுறேன். இதையும் தட்டி எடுத்துக்கலாம். சூப் செய்யறதுக்கு குக்கர் வச்சுட்டோம். 1 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கிங்க, ஏன்னா அந்த போன் மேரோலேயே நம்மளுக்கு அந்த ஆயில் ரிலீஸ் ஆகும். அப்புறம் நம்ம உரலில் தட்டி வச்சுருக்க மசாலாஸ் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகா. இப்படி தட்டி போடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு 2 செகண்ட் இது வதங்குங்க. நல்லா பெருசாக ஒரு அனியனு, டொமேட்டோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கறிவேப்பிலை காம்போட இதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் சூப் செய்யறது. ரொம்ப ருசியாக இருக்கும். ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நம்ம உரலில் தட்டி போடுறோம். அது ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும் சூப்புக்கு. லவங்கு ஒரு 4-5 லவங்கு போட்டுங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது ஹாஃப் கேஜி போனு வித் மீட்டோட எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளெஷோடு நீங்கள் போடும்போது சூப் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து சூப்புக்கு தேவையாக்கிற அளவு உப்பு, கல் உப்பு போடுறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் போன், பீஃப் போன் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் குக்கரில். அவ்வளோதான். இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடிடலாம். கொஞ்சம் பெரிய கண்டெய்னராக வச்சுக்கோங்க. அப்புறம் சூப்புக்கு நம்ம தண்ணி ஊற்றி செய்யும் போது தாராளமாக வெளியெல்லாம் வராமல் இருக்கும். ஓகே, இப்போ சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பாருங்கள். ஓகே, மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நம்ம டைமர் வச்சு ஹாஃப் அன் ஹவர் விட போகிறேன். நல்லா இந்த போனில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷெல்லாம் கழண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். பீஃப் முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கிங்க. இது நல்லா குக் ஆக ஆக அந்த தண்ணியில் அந்த சூப் போனில் இருக்கிற இந்த போன் மேரோவில் இருக்கிறதெல்லாம் நல்லா இறங்கி வரும். பாருங்க, நல்லா ரிலீஸ் ஆகும்.
நம்ம குக்கர்
க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலைகள் காம்போடு இருந்தால் கட் பண்ணி போடுங்க. நம்ம கறிவேப்பிலை கூட காம்போடு தான் போட்டிருக்கோம். அப்போ தான் சூப் ரொம்ப நல்லா ஃப்ளேவர் டேஸ்ட். க்ளோஸ் பண்ணிடலாம்.
டேஸ்ட் கூட நல்லா இருக்கும்.
குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டீம் வந்த பிறகு வெயிட் போடுங்க. வெயிட் போட்டு ஹாஃப் அன் ஹவர் டைமர் வச்சு ஆஃப் பண்ணலாம்.
வெயிட்
போடுங்க. வெயிட் போட்டு ஹாஃப் அன் ஹவர் விடலாம். இவ்வளோ பெரிய குக்கரில் வச்சு கூட ஸ்டீம் வரும்போது குக்கர் மேலே மூடியெல்லாம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூப்பராக சூப் ரெடி ஆகிட்டுக்குது. ஹாஃப் அன் ஹவர் டைமர் வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டீம் வந்து தன்னால் ரிலீஸ் ஆகட்டும்னு விட்டேன். இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பெப்பர் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கோம். பச்சை மிளகா ஒரு 3 போட்டிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி பெப்பர் பவுடர் போட்டு சர்வ் பண்ணும்போது சூப் இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட cold, fever, cough, body pain இருக்கிறவங்களுக்கு இந்த சூப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை காலத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி. ஓகே, நம்மளுக்கு சூப் இப்படியே குடிக்கலாம். அப்புறம் ரைஸ் கூடவும் நம்ம சர்வ் பண்ணலாம். ரைஸ் கூட சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம மீட்டும் போட்டுக்கலாம். ரைஸ் கூட சாப்பிட லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி போட்டு மீட் போட்டு இங்கே பாருங்கள், நல்லா மீட்டு ஃப்ளஷ்ஷு போன்லேருந்து கழண்டி வருது பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கழண்டி வரணும். இந்த அளவுக்கு இது வெந்திருக்கணும். அப்போ தான் சூப் நல்லா இறங்கியிருக்கு. இது இன்னும் தோசை கூட ஆப்பத்துக்கு கூட இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye. See you all in next video.